உடல் கட்டு எந்திரம். இதுதான் உடல் கட்டுடைய ஒரிஜினல் எந்திரம். இதுதான் உடல் கட்டில் ரெண்டு மூணு எந்திரம் இருக்குது, பஞ்சாட்சர எந்திரம் இருக்குது. அதில் இது ஹைலைட்டான விஷயம், நல்லா வேலை செய்யக்கூடிய எந்திரம். இந்த கட்டு நம்ம சித்தி பண்ணிட்டோம்னா நம்மளை அடிச்சுக்கிற யாரும் கிடையாது. ஆ என்பது நம்ம உடம்பு, ஆராய்ச்சி பண்ணுறையில் ஆ என்பது உடம்பு, இங்கே வர்றது மூலாதாரம், இங்கே போகிறது உச்சி சிரசு, துரிதத்தில் போயிடுது. அப்போ நம்ம சிரசி உள்ளத்திலிருந்து உதவிலிருந்து உடல் முழுவதும் கட்டு விழுகுது. கட்டு வருதா? இங்கே எரி போய் திரிசூலை குத்து, இங்கே குத்துதா முன் வாசலில் தலையில் குத்தும்.
ம் இல்லை,
அப்போ உடலை கட்டுதுன்னு அர்த்தம். உடல் கட்டு சக்கரத்தை அச்சரத்தை செப்புத்தகத்தில் எழுதி வைத்துக்கொண்டு ஊதுவத்தியை ஏற்றி வெற்றிலை பாக்கு வைத்து குளக்கரையில் பதினோரு நாள் ஜெபிக்க சித்திக்கும். நாள் ஒன்றுக்கு நூற்றி ஒரு நூற்றி எட்டு உரு கொடுக்க வேண்டும்.
ஏரி குளங்களே இல்லை.
இருக்கா நம்ம ஏரியாவில்? யாரு யாருக்கு எங்கே யார் யாருக்கெல்லாம் அந்த வசதி இருக்குது? குளக்கரை ஏரி இந்த மாதிரி.
ஏரியில் கூட சொல்லுவாங்களா? ஏரிக்காரங்க கூட சொல்லலாம்.
ஏரினா எல்லாம் குளம் ஏரிலாம் ஒன்று தானே.
இல்லை, கொரோனா நாலு பக்கம் இருக்கும், ஏரியில் மணல்.
அது கொஞ்சம் பெருசாகுது, இது கொஞ்சம் சின்னதாகுது, அவ்வளோதான்.
தண்ணி கிடக்கல, தண்ணி கிடந்தா போதும்.
ஆ
ஆற்று படுக்கையில் சொல்லலாம், இல்லை தண்ணி தேங்கி இருக்க இடத்துல சொல்லலாம், ஊரணி மாதிரி வச்சுருக்க அதில் சொல்லலாம்.
சரி,
தண்ணிக்கு ரெண்டு சொல்லணும், தண்ணிக்கு ரெண்டு தான் சொல்லணும்.
தண்ணிக்கு ஒரு கழுத்தளவுக்கு
பதினோரு நாள் கழுத்தளவுக்குலாம் வேணாம், சும்மா தான் போட்டு இருந்தாலும் போதும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தண்ணிக்கு ரெண்டு இந்த மந்திரத்தை சொல்லணும், அவ்வளோதான். காலையில் என்ன பண்ணு, வெள்ளனத்தில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் போயிடணும். எவனுக்கு பார்க்கக்கூடாது. ஏன்னா வெத்தலை வாக்கெல்லாம் வைக்கும்பொழுது பக்க பக்க பக்கம்னு முழிப்பாங்க. அவன் அவங்கெல்லாம் தெரியாம நம்ம பண்ணணும். ஆகா இதை சூனியம் பண்ணுறாங்கன்றேன். அதனால் மூணு மணிக்கு எந்திரிச்சோம்னா பிரம்ம முகூர்த்தம்ன்றது எத்தனை மணி, எவ்வளோ நேரம் ஆகும்? எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி பிரம்ம முகூர்த்தம்?
நாலரை ஆறு,
நாலரை டு ஆறு.
நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம் கிடையாது, ரிஷி முகூர்த்தம்.
மூணு டு நாலரை.
ரெண்டரை டு மூன்றரை.
மூணு டு நாலரை அது பிரம்ம முகூர்த்தம்.
நாலரை.
இது ஆறு ரிஷி முகூர்த்தம் ஆயிடுது. அது அஞ்சு நொடிக்கில் அந்த அஞ்சு அந்த சூரிய உதயத்துக்கு இதுக்கு ஒரு அஞ்சு நொடியில் சோடாக்கலைன்னு சொல்லுவாங்க இல்லை, சோடாக்கலை, சோடாக்கலைன்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவுடைய அந்த நயம் அது. அந்த மறைகிற நேரத்துலையும் அதுலேயும் அந்த சோடாக்கலைன்றது அஞ்சு நிமிஷம் இருக்கும். அதில் அந்த டயத்தில் நம்ம ஒரு மந்திரங்களை ஜெயிக்கும் பொழுது அந்த மந்திரம் நூறு சதவீதம் டக்குன்னு சித்தியாகும். சூரியன் உஸ்த அஸ்தமனம் ஆகிறதுக்கும் மறையிறதுக்கு இருள் நீங்கி ஒளி பறக்கும் அந்த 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 அஞ்சு செகண்டு தான் இருக்கும் அந்த கலை. அந்த டயத்தில் நம்ம மந்திரம் செய்ய உட்காரும் பொழுது அந்த மந்திரம் சீக்கிரம் சித்தியாகும். இதுதான் சோடக்கலை அப்படின்றது.
அப்போ கேலண்டர் நம்ம சூரியன் மறைவு உதயம்னு வருது, அதை பார்த்துட்டு
ம் அதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கணக்கு, ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி கணக்கு பண்ணி இங்கிட்டு ஒரு இருபது நிமிஷம் கணக்கு பண்ணி உட்காந்துடணும். ஒரு மணி நேரம் உட்காந்தோம்னா சூப்பராக இருக்கும். இன்னமும் பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து சொன்னீங்கன்னா மந்திரம் பயன். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம்ன்றது ஆடு மாடு கோழி மனுஷ ஜீவராசி எதுவுமே அடங்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் எப்பேற்பட்டாலும் தூக்கம் வந்துடும், தூங்கி அடங்கக்கூடிய. இன்றைக்கி இருக்கவே இப்போ ஓடிக்கிட்டே இருக்கேன் சிட்டியில் பூரா ராத்திரிலேருந்து வேலை ஆக்குறேன், அதை நம்ம கணக்கு பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஜாமம் எத்தனை ஜாமம்?
ஜாமம் எ-
எட்டு ஜாமம். பகலில் நாலு.
ஜாமக்கோல்ல வருது. ஆனால் எத்தனை?
அப்போ அந்த எட்டு ஜாமத்துக்கும் தனித்தனியாக வர இது பண்ணும். ஜாமம் வந்து அஞ்சு ஜாமமில் வரும், பத்து ஜாமம் வரும் மொத்தம். இதில் அஞ்சு வரும், அதில் அஞ்சு வரும். ஒரு ஜாமம்ன்றது ரெண்டரை மணி நேரத்தை பிடிக்கும்.
ரெண்டரை நாளைக்கு ரெண்டு,
ம் ரெண்டரை மணி நேரம், ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு நிமிஷத்தை பிடிக்கும். இப்போ நம்ம மைய அரைக்கிறதே ரெண்டரை புள்ளி இரண்டு ஜாமம் அரை மூணு ஜாமம் அரைக்கணுன்றாலும் அஞ்சு ஜாமம் பிடிக்கும்.
ஆமாம், ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம்.
அப்போ அஞ்சு அஞ்சும் பத்து ஜாமம். அப்போ ஒவ்வொரு மையெல்லாம் போய் ப நாலு ஜாமம் அரை மூணு ஜாமம் அப்போல்லாம் அப்போ வந்து பத்து ஜா பத்து மணி நேரம் ஒட்டையை அரைக்க முடியுமா? அரைக்க முடியுமா?
ம்
ப மொத்தமாக அரைக்க முடியுமா பத்து ஜாமம்? அப்போ கணக்கு பண்ணிக்கணும். ஒரு ஜாமத்துக்கு ஒரு ஜாமம் அரைச்சிவிட்டு அடுத்து ஒரு நாள் விட்டுட்டு ஓட அப்புறம் ஒரு ஜாமம் அரைக்கணும். அப்படி அரைச்சிட்டு அதை முடிக்கணும். பூர்த்தி பண்ணோம்னா அந்த மாதிரி தான்.
ஓகே. அந்த மையம் இருக்குது ஜாமான் நம்ம கண்டினியூ அரைக்க தேவையில்ல. நம்ம ஒரு ஒரு நாளைக்கு அந்தந்த ஜாமத்தில்.
ஓ விட்டுட்டு விட்டுட்டு அரைச்சிக்கலாம். அந்த டயத்தை மட்டும் கணக்கு பண்ணி அந்த டயம் வர்ற மேக்ஸிமம் வர மாதிரி பார்க்கணும். ஏன்னா நம்ம ஒரே இதாக செய்ய முடியாது, கையை மூட்டுக்கிட்டுலாம் அரைச்சிக்கிட்டு ஓடி போயிடும். அப்போ அதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணி செஞ்சோம்னா சிறப்பாக இருக்கும்.
ஐயா இப்போ தண்ணி இருக்கிறவங்க சொல்லிட்டீங்கய்யா, தண்ணி இல்லாதவங்க
தண்ணி இல்லை உங்களுக்கு வந்து வேறு என்ன தொட்டி தொட்டி எது இருக்கா?
எதுனா ஒரு வேணா அது நம்ம, அதாவது நம்ம செயற்கை உருவாக்குற தொட்டியில்
இல்லைன்னா ஒரு ட்ரம்மு வாங்கிக்கோங்க. ட்ரம்மு வாங்கிட்டு மொட்டை மாடி இல்லைன்னா வெளியில் வெளிப்புறமாக இருக்கணும். அதுக்குள்ள தண்ணியை பெருக்கி தண்ணியை பெருக்கிட்டு முன்னாடி வச்சு கிழக்கு நோக்கி இப்படி வச்சுருங்க. வாசலுக்கு கிழக்கு நோக்கி இப்போ சூரியன் உதயமாகிற வரைக்கும் இங்கே வந்து ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சிட்டு அவல் பொரிகளில் சூடம் வெத்தலை வாக்கு சூடம் பற்றி வாழைப்பழம் ஒரு ரெண்டு வாழைப்பழம் இல்லை அஞ்சு வாழைப்பழம் வைக்கலாம். வச்சுட்டு அவல் பொரி கடலை இதெல்லாம் வச்சுட்டு ஒரு கருக்கண்டை ஒரு இது ஒரு இனிப்பு லைட்டாக ஏதாச்சும் இல்லை நாட்டு சக்கரை கொஞ்சம் வைக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு நம்ம அடுக்கு நின்றுக்கிட்டு மந்திரத்தை சொல்லணும். மந்திரங்களை எப்படி சொல்லணும்? நிர்வாணமாக சொன்னால் நூறு சதவீதமும் ஆடைகள் சொன்னால் ஐம்பது சதவீதமும் வரைக்கும். அப்போ உங்களுக்கு எப்படி அந்த இடத்துல கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி சொல்லுங்கள். அதுக்காக நீங்கள் நிர்வாணம் சொல்லணும்னா நிர்வாணம் வைக்காதீங்க.
அது இது
உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் நூற்றி எட்டு நாள் இது பதினோரு நாள் பூஜை. அது இந்த
இந்த ட்ரம் ட்ரம்மில் இருந்தும் சொல்லிக்கலாம், மொட்டை மாடியில் அந்த மாதிரி.
எத்தனை எத்தனை மணிக்குய்யா? ஐயா எத்தனை மணிக்கு சொல்லணும் அது?
காலையில் பண்ணால் நல்லது.
மூணு டு நாலரை.
நாலரை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் சிறப்பு. அதுக்கு மேலே இல்லைன்னா காலைல நீங்கள் ரிஷி முதல் ஆறு மணி டு ஏழு மணிலாம் செய்யலாம், பிரச்சனை இல்லை. அந்த நமக்கு டைம் ஏன்னா அந்த டயத்தில் எவனும் இருக்க மாட்டேன். நம்ம ஆட்டுக்கு டக்குன்னு ஒரு நூற்றி எட்டு ரூம் எவ்வளோ நேரம் ஆகும்? மிஞ்சி போனால் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும்.
இப்போ ஒரு பத பதினோரு நாளைக்கு நம்ம சொல்லிட்டோம்னா ஆயிரத்தி எட்டாயிரம் அது நம்ம மந்திரம் சித்தி ஆகிடும்.
மந்திரங்களும் சின்ன மந்திரம் தான். மந்திரம் செய்யாது.
ஆயிரத்தி எட்டு சொன்னால் போதும்.
இது வந்து நீங்கள் வந்து இந்த அச்சரம் போடணுன்ற அவசியம் கிடையாது. இந்த அச்சரம் போட்டு தான் செய்யணும். ஆனால் உங்களுக்கு நான் அச்சரம் வந்து தாயத்தில் போட்டேன், சரியா?
இப்போ குடியிருக்கிற வீட்டில் மொட்டை மாடியில் அந்த மாதிரி செய்யலாம்.
அதான் மொட்டை மாடியில் ட்ரம்.
மொட்டை மாடியில் போட்டுக்கிட்டு ஒரு ட்ரம்மு இல்லைன்னா பையர் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு ட்ரம்மு வாங்கி வச்சுட்டு அதில் தண்ணி ரெப்பி வச்சுக்கோங்க. தண்ணியை வச்சுட்டு அந்த இதில் போட்டு ஒரு நாளைக்கு அந்த தண்ணியை வந்து மாற்றி மாற்றி இப்போ பழகிக்கோங்க. ஒரே தண்ணியில் சொல்லாமல் அடுத்தடுத்து தண்ணியை மாற்றுங்க. மாற்றி மாற்றி சொன்னீங்கன்னா சீக்கிரத்தில் சித்தியாயிரும், பயப்பட வேணாம். அது மாதிரி பண்ணணும்.
இதோடைய மந்திரம் சொல்கிற கேட்டுக்குங்க. ஓம் குரு வாழ்க, எந்த ஆச்சாரியர் வாழ்க, எவ்வேலை மறந்தாலும் குருவேலை மறவேன், குருவும் குலையும் கொண்டேன் ஸ்வாஹா. இந்த மந்திரம்.
உடல் கட்டு மந்திரம்.
ம் இந்த மந்திரத்தை சித்தி பண்ணேன்னா உன்னை எந்த மந்திரவாதியும் எக்காலத்துக்கும் அடிக்க முடியாது. உன் சாகுலரி உன்னை எவனும் கட்ட முடியாது. இதே அதிசூட்சமான மந்திரம்.
இதில் வந்து ருத்ர மாடன் வருதுல்ல, நம்ம குல குலதெய்வத்துக்கும் மாடசாமி கும்பிட மா- கும்பிட மாட்டோம்.
ம்
நம்ம சொல்லலாமா அது?
எது?
அந்த ருத்ர மாடன்.
இது கட்டு, திசை கட்டு தானே, அதனால பிரச்சனை இல்லை உங்களுக்கு. பாதுகாப்புக்கு நிப்பாட்டுறோம் அதை,
இல்லை, நம்ம மாடன் சா மாடன் வந்து நாங்கள் கும்பிட மாட்டோம். கும்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களை உங்களையிலே கும்பிட
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இப்போ நம்ம குலதெய்வம் போட்டு மாடனா உபாசனையாத்தான் எடுக்க போகிறீங்க. இல்லை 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 எடுக்கலை இல்லை. இது வந்து உடல் கட்டுக்கு இதெல்லாம் வரணும். இந்த தேவதையில வச்சு கட்டுறோம் நம்ம. ஓம் குரு வாழ்க, இந்த ஆச்சாரிய வாழ்க, எவ்வேலை மறந்தாலும் குருவேலை வருவேன், குருவும் குலையும் கொண்டேன், சிரசில் அகோர வீரபத்திர உத்திர மாடங்கட்டு பிறங்கட்டு வங்கட்டு அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நூற்றி எட்டு குரு தண்ணிக்கிழண்டு கிழக்கு முகமாக பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லணும். சொன்னோம்னா பதினோரு நாள் பூஜை பண்ணணும், விடக்கூடாது. பதினோரு நாள் கண்டிப்பாக பண்ணணும். ப பண்ணும் பொழுது பெண்கள்கிட்ட போகக்கூடாது, ஆச்சாரிய முக்கியம். அப்புறம் பதினோரு நாளைக்கு எங்கிட்ட வேணாலும் போகலாம்.
அது இல்லை சாமி, கணபதி பூஜை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம இதை பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு இதை தான் பண்ணணும்.
இப்போ பதினோரு நாளைக்கு இந்த உடல் கட்டும் பூஜை முடிச்சுட்டு தான் நம்ம கணபதி உபாசனையும் எடுக்கணும்.
நம் உடம்பு அங்கத்தை பாதுகாத்துட்டு அடுத்து போகணும். இதை பண்ணிட்டேன்னா உன்னை அடுத்து நீ பாசிட்டிவ் நெகட்டிவ் எது வந்தாலும் உன்னை தாக்க முடியாது.
இல்லை, இதுக்கு தான் நான் ஃபஸ்ட்லேயே கேட்டேன், நம்ம வந்து உடற்கட்டு போட்டுன்னு கணபதி உபாசனை எப்படி சாமி பண்ணுறதுன்னு கேட்டேன்.
அதாவது உடல் கட்டு நீ அப்போதைக்கு போட்டுக்கிட்டு தான் பண்ணக்கூடாது.
ம் ம்
இதை சித்தி பண்ற, புரியுதா? சித்தி என்பது நிரந்தர தீர்வு, கட்டு என்பது தற்சமயம் கட்டக்கூடிய விஷயம்.
இதை நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆ அதான் விஷயம். இதை வந்து ஒரு தடவை நீ பண்ணிட்டேன்னா உன் ஆயுசுக்கு உன்னை சுற்றி ஒரு பிரம்பம் இருக்கும். அப்போ நல்ல விஷயத்தை மட்டும் நமக்கு உள்வாங்க. நம்ம இப்போ ஆன்மா ஜெபம் பண்ணும் பொழுது வெளியில் போனாலும் மறுபடியும் வரும் பொழுது துரு ஆன்மா எது வந்தாலும் அந்த பிரபஞ்ச ஆற்றலேருந்து வரவிடாது, அப்படியே விலக்கி விடும். நீ காற்று மட்டும் நல்ல தூய்மையான காற்று மட்டும் வா. இப்போ டீ கடையில் எப்படி டீ தூளும் டீயும் போட்டு பாலை மட்டும் ஊற்றினோன்னு டீ மட்டும் வடியுது பாலோட கலந்து, அதுதான் அந்த அற்புதத்தை மட்டும் குடிப்ப. அதுதான் இது விஷயம். இதை பண்ணுனா உன்னை அடிச்சுக்கிற எவனாலையும் முடியாது. எந்த மந்திரவாதியும் சவால் விட்டு சொல்கிறேன், கட்டவே முடியாது. இது வரைக்கும் எவனுமே இந்த மூலத்தை கொடுத்ததே கிடையாது. நீ வேணும்னா அந்த ஊ அந்த இந்த மந்திரத்தை சொல்லு, அந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொல்லுவானே தவிர இது எவனுமே கொடுக்க மாட்டேன். ரகசியமான முறை. நான் நேச்சரில் கற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக கற்றுக் கொடுக்குறேன்.
இப்போ நம்ம பயிற்சி முடிஞ்சு நாங்கள் போயிட்டு பதினோரு நாளைக்கு இந்த வேலை தான், உடற்கட்டு தான் இந்த பூஜை பண்ணணும்.
ஃபஸ்ட்டு இந்த பூஜை பண்ணணும். நீ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்னைக்கு இப்போ முடிஞ்சுச்சு, அப்போ அது தேய்பிறை அஷ்டமியில் ஸ்டார்ட் பண்ணு, சரியா?
தேய்பிறை அஷ்டமியில்
ஏன்னா பௌர்ணமி முடிஞ்சு போச்சு.
ஆ
அப்போ இன்னும் அவ்வளோ தேய்பிறை அஷ்டமி வரையும் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணு.
இன்னும் எட்டு நாள் வெயிட் பண்ணணும்.
இப்போ முடிஞ்சால் இன்றைக்கி கிரகணம், இன்னைக்கு சொல்லலாம். கிரகணத்துக்கு போகிறதுக்குள்ளே ஒம்பது மணிக்கு கிரகணம் பிடிக்குதே, அதுக்கெல்லாம் நம்ம போக முடியாது, ஊர் போய் போக முடியாது, அது
எனக்கு முடியாது.
எல்லாம் எல்லாம் பஸ்ஸில் தான் இருக்கும்.
சரியாக வர. ஆமாம், அந்த நேரத்தில் நம்ம சொல்ல முடியாது. அது நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், உனக்கு அஷ்டமியில் பண்ணிக்க. அஷ்டமி பௌர்ணமி வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை நாளில் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு மந்திரம் சித்தி எடுக்கணும் எப்போவுமே நினச்சின்னா வெள்ளிக்கிழமை எடு, இல்லை ஞாயிற்றுக்கிழமை. அமாவாசை பௌர்ணமி எந்த நாள்னு கணக்கு இல்லை, அந்த நாளில் பண்ணிக்கலாம். அன்னைக்கு உன்னுடைய ஹோரை உன்னுடைய பச்சையாகப்பட்டது அரசுல இருந்து அரசு ஊனு இது ரெண்டும் இருக்கிறத பார்த்து செஞ்சீங்கன்னா நூற்றுக்கு நூறு உனக்கு பலன் அடிக்கும்.
பிரம்ம முகூர்த்தத்துலேயும் அதை பார்க்கணுங்களா?
பிரம்ம முகூர்த்தத்துக்கு தேவையில்லை.
தேவையில்ல.
பிரம்ம முகூர்த்தத்தை ஸ்டார்ட் பண்ணினா தேவையில்லை. பிரம்ம முகூர்த்தமும் ரிஷி முகூர்த்தத்துக்கும் தேவை கிடையாது.
இப்போ நம்மளுக்கு எப்பயுமே அந்த விடிய காலம் தான் சாமி நமக்கு ஒரு அமைதியாக இருக்கும். அந்த டைம் தான் எந்தமே நமக்கு
அந்த டைம் பண்ணும்போது பலன் நூறு நூறு மடங்கு இருக்கும். ஒரு மந்திரம் சொல்லும் பொழுது அதோடைய ஆற்றல் இருக்கும், நம்ம உடம்புலையும் நல்ல ஆற்றல்ஸ் இருக்கும். தேவையில்லாத சிந்தனை இருக்காது. தூங்கி எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வரப்பா, இப்போ சாயங்காலம் போய் இப்போ இங்கே வேண்டாம் பெண்டாட்டி காய்கறி இல்லைன்டுவா, அப்புறம் வெஞ்சனத்துக்கு குழம்புக்கு இல்லைன்டுவா, புள்ள எனக்கு அங்கே போகணும் காசு விட்றான்டுவேன், இங்கே போகணுவேன், அவரை எவனாச்சும் ஒரு
ம் அது மாலையில் ஒரு ஏழு மணிக்கு உட்காந்து மாலை ஏழு மணிலேருந்து எட்டு ஒன்பது மணிக்குள்ள வரைக்கும் வீட்டில் சத்தமாக தான் இருக்கும்.
அதே மாதிரி மந்திர மந்திர ஜெபம் பண்ணும்பொழுது இன்னொன்று கணிச்சிக்கணும். மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகள் ஓடும். நான் மனதை கட்டுப்படுத்துகிறேன், கட்டுக்களை வைக்கிறேன், அதெல்லாம் வைக்கக்கூடாது. எல்லா பேரும் சொல்லுவேன் மனதை ஓர்நிலைப்படுத்தி மந்திரத்தை சொல்லுவேன். நான் சொல்கிறேன் மனதை ஓர்நிலைப்படுத்தாமல் மந்திரம் சொல்லு.
அது ஓட வரைக்கும் ஓடட்டும். அது
குதிரை அது மனம் என்பது குதிரை. இந்த குதிரையை கட்டுப்படுத்த நினைக்காத, ஆட்டோமேட்டிக்கு பத்து நாளில் தானாக அடங்கி ரிட்டர்ன் வந்து உட்காந்துக்கிறேன். சரியா? அதனால் நீ ஒன்று என்ன பண்ணணும்னா அந்த மந்திர ஜெபம் பண்ணும் பொழுது அந்த மந்திரத்துடைய உச்சரிப்பை மட்டும் கவனிச்சுக்கிட்டே இரு. நீ எங்கே போனால் நீ அப்போத்தான் வரேன். அந்த நம்ம போன முன்னபடி போனவது பின்னாடி காதலி அவ இவ எங்கிட்டாச்சும் போனது கட்டதெல்லாம் வரேன். அதை பற்றி நீ கேர்லெஸ் பண்ணே வேணாத. உன்னுடைய இது நான் அந்த மந்திரத்தை மட்டும் உச்சரிப்பை மட்டும் கரெக்டாக நம்ம அந்த பீச்சை மட்டும் கரெக்டாக உச்சாரமா அதை முடிக்கிறோமா அப்படி அந்த கான்செப்டில் மட்டும் இருந்துட்டு முடிய முடிய அந்த மணிகளால் நம்ம வந்து விடலாம். ருத்ராஜ மணியை போட்டுக்கலாம். ருத்ராஜ மணி போட்டோம்னா சர்வ காரியம் சித்திக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ஜெர்மன் நூற்றி எட்டு மாலையில் ஒரு சின்ன மாலையாக வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு வாங்க. ம் ஆ ஐம்பத்தி நாலும் வச்சுக்கலாம், நூற்றி எட்டு வச்சுக்கலாம்.
ஐம்பத்தி நாலு கூட வாங்கிக்கலாம் இல்லை சாமி, கரெக்டாக சின்னதாக
ஐம்பது நூற்றி எட்டு கொஞ்சம் நீளமாக இருக்கும், ஐம்பத்தி நாலுலாம் கொஞ்சம் அடக்கமாக இருக்கும் அடக்கமாக இருக்கும்.
அது கொஞ்சம் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
அது ரெண்டு தடவை நம்ம ப்ரே பண்ணி மாற்றிக்கலாம். அதே மாதிரி ருத்ராட்சம் முடியுதுன்னா எப்படி ஜெயிப்பீங்க?
நான் துளசி மாலை ஒன்று வச்சிருக்கேன்னா நூற்றி எட்டில் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ துளசி மாலை வந்து நாராயணனுக்கு தான் யூஸ் ஆகும். அது வந்து இதுக்கு போடக்கூடாது. ஆனால் வசியம் சார்ந்து துளசி போடலாம்.
ஆ ஆ
ருத்ராட்சம்ன்றது சர்வத்துக்கும் ருத்ராட்சம். இப்போ ஸ்தம்பனம்னா இது போடலாம், மோகனத்துக்கு படிகம் போடலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அடுத்து நான் பின்னாடி உங்களுக்கு சொல்லித்தரேன். அது தேவைன்னா வச்சுக்கலாம். சர்வத்துக்கு ருத்ராஜ மணியை போட்டு இழுத்துட்டு போனேனே, இதை ஏன் அந்த மணி இந்த மணியை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கு? அது வேறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் முடியும் ஐயாயிரம் முடியும்.
இல்லை, இது நல்ல இப்போ தான் டூப்ளிகேட் நிறைய வந்துருச்சு ஐயா. நல்ல பொருளாக எங்கே கிடைக்கும்?
ருத்ராட்சம் நல்ல கடையில் வாங்கினா கிடைக்கும்.
அதுதான்.
டூப்ளிகேட்டு பிளாஸ்டிக் தெரியுமுங்க, இது நல்லாயிருக்கும். அதாவது உங்களுக்கு இப்போ அதை பிடிக்கிறோம், என்ன பண்ணுது? அப்போ அதில் வைப்ரேஷன் இருக்குது. ஆட்டோமேட்டிக்கு காந்த சக்தி இயங்கக்கூடியது ருத்ராட்சம், வேப்ப மரம், கருங்காலி, இது மூணுக்கும் பிராண பிரதிஷ்டை எதுவுமே பண்ண தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக அந்த மணியுடைய ஆற்றல் இருக்கும். அப்போ அது வேலை செய்யும். அப்போ அந்த பிராணசக்தி இழுக்குது. அப்போ அது ஒரிஜினலான மணிதே. டூப்ளிகேட்டுக்கு அப்படி இருக்காது. அது பிளாஸ்டிக் தான் தெரிஞ்சோமே அவன் என்னத்தை போட்டாலும். அதே மாதிரி ஒரு ரூபா காயின் இங்கே வச்சுக்கணும், கீழே வச்சுக்கிட்டு செப்பு காயின் வைக்கலாம், இல்லைன்னா இந்த இந்த காப்பர் காயினை வைக்கலாம். இதை வச்சு இப்படி மேலே வச்சோம்னா அந்த ருத்ராட்சம் ஸ்லோட் வாய்ஸ் சுற்றும் அப்படி கிளுக்குன்னு. இப்படி ஒரு கீழே ஒரு காயின் வைக்கணும், மேலே ஒரு காயின் வைக்கணும். இந்த ருத்ராட்சத்தை நடுவு வச்சுட்டு இந்த மேலே அந்த காயின் இப்படி தலைவில் வச்சோம்னா அந்த ருத்ராட்சோடைய காந்த இருப்பு டக்குன்னு அப்படி சுற்றும், சுழட்டும். அதில் தெரிஞ்சுக்கலாம். போடும் பொழுதே நம்ம உடம்புல அது ஒரு பாசிட்டிவ் தெரியும். நல்ல மன அமைதியோட ஒரு யாகம் யோகம் பண்ணுற ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறதுனா உனக்கு அப்படியே அந்த அதோடைய அந்த தன்மை ஒரு தன்னறியாத நிலை. அதாவது யோக நிலைனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? யோக நிலை பண்ணவனுக்கு பொம்பளை ஆசை மண் ஆசைலாம் வராது. அது ஒரு அற்புதம். நான் மூணே மூணு தடவை தான் உணர்ந்திருக்கேன். அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. அதனால தான் சித்தர்கள் பூரா அதை நாடியே ஓடினேன். அம்மா பூரா பொம்பளை நாடியே ஓடுறான்.
நம்ம சொற்ப ஆசைக்காக ஓடுறோம், அவங்க நிரந்தர தீர்வுக்காக ஓடுறாங்க.
அது நிரந்தர தீர்வுக்காக ஓடுறேன். அது உண்மையிலே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அப்படியே அந்த ஃபீல் என்னாலே வாய் விட்டு சொல்ல முடியாது. மூணு தடவை நான் உணர்ந்திருக்கேன். அது ஆரம்பத்தில் அதிகமாக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த டக்குன்னு அந்த அதே ஒரு நிலைப்பாடுன்றது குண்டலி வாசல் துறந்து அதான் துப்புது. நீங்கள் இந்த பிராணாயாமம் பண்ணும்பொழுது என்ன ஒன்று, இந்த சுழுமுனை வாசல் குத்தம். அதுக்கு தான் பிராணாயாமம் கண்டிப்பாக பண்ணுங்கன்றது. டெய்லி இதை வந்து நம்ம மூச்சு பயிற்சி பண்ணி வரணும், கண்டிப்பான முறையில் பண்ணணும்.
சொல்லுங்க.
உட்காரும் பொழுது இந்த சக்கரம் இங்கே ஆர்டிஷன் ஆகுதான்னு பார்க்கணும். அப்போ நேரான கழுத்து நேராக வைக்கும் பொழுது ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்டில் பார்த்தா இந்த இடத்தில் சக்கரம் சுற்றும். அப்போ கரெக்டான பொசிஷனில் உட்காந்துருக்க அவன் தலை அப்படின்னா ஓகே. அப்படியே உட்காந்துக்கிட்டு மந்திரத்தை அடிச்சுக்க அடிச்சுக்கிட்டு உன்னால் அதுக்கு மேலே எனக்கு கால் வலிக்குது கை வலிக்குதுன்னா உட்காந்துக்கிட்டு அப்புறம் நம்ம எங்கிட்ட வேணாலும் நார்மலாக உட்காந்து சொல்லிக்க. ஃபஸ்ட்டு ஒரு நூற்றி எட்டு உருவாச்சு இது பண்ணி சொல்லணும், நிமிர்ந்து உட்காந்து சொல்லிடணும்.
நிம் நிமிர்ந்து உட்காந்து சொல்லணும்.
அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாம். நடந்து போகையில் சொல்லலாம், படுத்திருக்கையில் தூங்கலாம், தூங்கையில் சொல்லலாம், எங்கிட்ட வேணாலும் சொல்லலாம். ஆனால் பூஜை காலத்தில் பெண்கள் ஆகக்கூடாது. பெண் கடையில் சமைக்கிற இடத்துல, பெண்கள் சமைக்கக்கூடிய இடத்துல டீ காப்பி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
வீட்டில்
வீட்டில் வந்து சாப்பிட்லாம். வீட்டில் வந்து அது ருதுவானாங்கன்னா மருதில் குளிக்கிற வரைக்கும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு வரை நம்ம சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச அளவு நம்ம ஆம்பளையால் ஏதாச்சும் கடையில் சமைச்சாங்கன்னா அங்கே போய் சாப்பிடுங்க. லேடிஸ் சமைக்கிற
நம்ம நம்ம அம்மாலாம் ருதுல நின்னவங்களாம் இருக்காங்களா, அவங்க டீ போட்டு கொடுத்தா நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஆறு
வயசானவங்க ருதுல நின்னவங்க இருக்காங்களா பெரியவங்க நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ஆ அதுதான் சரி.
ஆறு அம்மா வீட்டில் இருந்தால் போட்டு கொடுக்கலாம், பிறர் வீட்டில் வரக்கூடாது. அவங்க நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும், அதை நம்ம வரக்கூடாது.
ஆ, அது இல்லை நம்ம வீட்டில் தான்.
அதே மாதிரி பூஜை முடியும் வரைக்கும் நாற்பத்தெட்டு நாளைக்கு தெத்துக்கு போகக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது. ரூல்ஸ் இது. எனக்கு நன்மைக்காக இல்லை, உங்கள் நன்மைக்காக தான். அது வரைக்கும் முன்கூட்டியே நல்லா சேவிங் பண்ணி விட்றோன்னு அப்புறம் தலையிறதுக்குள்ள சரியாக வந்துடும் ஈக்குவலாக. ஆ மொட்டையை போட்டால் க்ளீனாக இருக்கிறேன். அது தலைஞ்சு வர்றதுக்கு நம்ம பூஜை முடிக்கிறதுக்கு சரியான முறையாக இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கணும். அதே மாதிரி ஆறு வீட்லேயும் அனாவசியமாக சாப்பிடக்கூடாது, அடுத்தவன் கையில இருந்து வாங்கி சாப்பிடக்கூடாது. ஹோட்டல்லையும் நல்ல ஹோட்டலாக பார்த்து, சைவ ஹோட்டலாக பார்த்து ஓரளவு சாப்பிட்டுக்கிட்டு வரணும். சரியா? ஏன்னா இல்லைன்னா ஒவ்வொரு கடையில் தோசை மாவில் முட்டையை உடச்சி ஊற்றுவேன்.
அதே இதில் திரும்ப இது பண்ணுவோம்.
ஆமாம், அந்த கரண்டியை போட்டு அதிலே போடுவேன்.
அதே
நான்லாம் தான் அப்படி தான் சாப்பிட்டு தொலைது. என்ன பண்ணுறது, நான் சைவம் இருந்தாலும் அப்புறம் கிடைக்கல, வேறு வேறு சைவ கடையும் ஒழுங்காக இல்லை இங்கே. அப்புறம் அமைஞ்ச சமயத்துக்கு பசிக்குதுன்னு அப்புறம் ரெண்டு வாங்கிட்டு திங்கிற மாதிரி இருக்குது. அந்த பூஜை காலத்தில் நம்ம கடைப்பிடிக்கணும், அப்புறம் பிரச்சனை இல்லை. எப்போவுமே ரெண்டே ரெண்டு கறி மட்டும் எப்போவுமே சாப்பிடக்கூடாது மாந்திரியா இருக்காள். ஒன்று ஊர் சுற்றி கறி, இன்னொன்று கோமாதா கறி. இது ரெண்டையும் நம்ம சாப்பிடாம இருக்க நல்லது. பால் சுரக்கிறதுலேருந்து அனைத்து தேவர்களும் முக்கோடி தேவர்களும் அதில் தான் இருக்கான், குடியிருக்கக்கூடிய இடம். அப்போ அந்த இதை சாப்பிடும் பொழுது நம்மளில் இருக்கக்கூடிய தேவதை கோவப்பட்டு ஓடிவிடுவாள், அந்த தெய்வம் நம்மளை விட்டு பிரிந்து விடும். இதை எப்போவுமே நம்ம கடைபிடிச்சோம்னா வாழ்க்கையில் நம்ம வேறு ஆட்டுக்கறியெல்லாம் விருப்பப்பட்டால் சாப்பிட்டுக்குங்க. ஆனால் அந்த இதெல்லாம் பண்ணும் பொழுது உங்களுக்கே விருப்பம் ஆட்டோமேட்டிக்காக மனசை விட்டு தோணிக்கிற ம அதை அதெல்லாம் சாப்பிடக்கூடிய எண்ணம் வராது. அது வர வரைக்கும் உங்களுக்கு பிரியப்பட்டீங்கன்னா சாப்பிட்டுக்குங்க. இந்த பூஜை காலங்களில் நம்ம தவிர்த்துக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா மாந்திரியர் இந்த மாதிரி இதில் போகும்பொழுது இந்த மாதிரி புலால் உண்ணும்போது தேவையில்லாத எண்ண சிந்தனை, காம சிந்தனைகள் இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளை தோணும், கெட்ட எண்ணங்கள் தோணும், மிருகத்தனமான ஒரு மூர்க்க குணத்தை கொடுக்கும். இப்போ இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நாம் அந்த காலத்திலேயே அந்த சித்தர்கள் வந்து அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து மூலிகை சார்ந்து அதில் உட்கொண்டு அதில் இது பண்ணி காயை சுற்றி ஏற்றுனாங்க. இப்போ காயக்கல்பம்னு அன்னைக்கு கூட ஒருத்தர் கேட்டார், காயக்கல்பம் சாப்பிட்டா ஐயா நாற்பத்தெட்டு நாள் கருநொச்சி இலையை சாப்பிட்டா அதான் சாகாத ஒரு வரம் கிடைக்குமா, உடம்பு தேகம் அழியாதாம யாரா சொன்னேன்னு. அப்படி கிடையாது. சித்தர்கள் காயக்கல்பம் உண்டாகனா ஒவ்வொருத்தனும் ஐம்பது காலி தான் அறுபது காலி இப்போ சாப்பிட்டான். காரணம், குண்டலி யோக நிலையை எழுப்புவாங்க. குண்டலி எழுப்பும் பொழுது அதீத வெப்பம் ஏற்படும், உஷ்ணம். உஷ்ணம் ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னா நம்மளுடைய உள்ளுறுப்புகளை செயலிழக்க வைக்கும். அப்போ அந்த உள்ளுறுப்பை செயலிழக்கக்கூடிய அந்த முறையை என்ன பண்ணுவான், அப்போ அவருடைய குருவாகப்பட்டவங்க என்ன பண்ணாங்க, டேய் இந்த மூலிகை நீ சாப்பிடணும், பத்தியை இருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த காய்கறி, இந்த ஓரில தாமரை, சங்கு நாராயண சஞ்சீவி, பலாக்கொட்டை பால் இருக்கு பாருங்க, பலாமரம் பால், அதெல்லாம் சரியான காயக்கல்பம். சாப்பிட்டு அரை மணி நேரத்தில் விழுந்துருவாங்க. அது நான்லாம் சாப்பிட்டு பார்த்தேன், அதை மயங்கி விழுந்துட்டேன் நான். மறுபடியும் பசுமாட்டு பால் காய்ச்சி கொடுக்கணும் நமக்கு, அப்போ தான் தெளிவோம்.
அந்த.
பாலுக்கு அவ்வளோ இது
ஆ அது சாயா விருட்சம், எருமை விருட்சம், கணைய விருட்சம், இதெல்லாம் காயகல்ப மூலிகைன்னு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் உண்டு. உண்டுன்னா அதை பற்றி, அதாவது உடம்பை அழிய விடாமல் காத்துக்கொள்ளுது. அப்போ தட்ப வெப்பநிலை அவங்க நோக யோக நிலை ஏறும் பொழுது அந்த சூடு நம்மளை தாக்காமல், இது பூராமே உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய பொருள். ஒரு தாமரையெல்லாம் உஷ்ணத்தை குறைக்குமா இல்லையா? வல்லாரையும் காயகல்ப மூலிகை தான். வல்லாரையெல்லாம்
வல்லாறு
பூரா கிடக்கிற பூரா காயகல்பம் தான் எல்லாமே. கொவ்வாங்கொலையே காயகல்பம் தான். காயகல்பம்ன்றது உடம்பில் நோய் வராமல் அண்டாகாமல் வாக்கும். அதுக்காக உடம்பே அழியாது அப்படின்னா அதெல்லாம் கிடையாது.
அழிவு
சித்தர்களுமே கூடு விட்டு கூடுதே மாறினேன். அந்த உடம்பை விட்டு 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 அடுத்தடுத்த உடம்புல மாற முடிஞ்சே தவிர ஒரே உடம்பால் வாழ முடியலை. காரணம், அது அழிஞ்சே ஆகணுன்றது விதி. அது அழிஞ்சே ஆகும். நம்ம ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது. அந்த ஆத்மாவை பிரித்து இன்னொரு ஆத்மாவில் நுழைக்கக்கூடியது சித்தர்கள் குண்டலியை எழுப்பி வேலை செஞ்சான். அதை இன்றைக்கி நடக்குமானா நடக்காத விஷயம். அது நிறையா பயிற்சிகள் போகணும். அது மாதிரி காயகல்பங்கள் உண்டு. அந்த வெப்பங்கள் நம்ம உடம்பில் தாக்கக்கூடாத அளவுக்கு பார்க்கணும். ஏன்னா வெப்பங்கள் அதிகமாக தாக்கும் போது நம்மளுடைய உள்ளுறுப்புகள் செயல் வந்துடும். கிட்னி ஆயிரும், கிட்னி அடி வரும், ஹார்ட் அடி ஆயிடும், நுரையீரல் அடி ஆயிரும். அப்போ இந்த மாதிரி பேன் பாக்ஸ்லாம் அடி வாச்சுன்னா என்ன ஆகணும்? நம்ம அதுக்கப்புறம் எங்கிட்டு காயகல்பம் பார்க்குறது, மேலே தான் பார்க்கணும். மேற்கொண்டு காயகல்பம் ஆகி போயிடும். அப்போ இதெல்லாம் நம்ம இது ஒன்று. அது அவங்க புளி உரப்பு இதெல்லாம் சே முப்பு புளி உரப்பு காரம் இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாள்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் பத்தியம் இருந்து அதை பண்ணிக்கிட்டே வருவாங்க. அந்த அந்த டயத்தில் இந்த யோகா பயிற்சியும் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்போ அந்த இதுக்கு இதுக்கு உங்களுக்கு அந்த ஈக்குவலுக்கு வரும். அப்போ அவங்க சாப்பிட பூரா கார்போ அரிசி, இந்த மாதிரி கவுனி அரிசி, இந்த மாதிரி நல்ல சத்தானது கிழங்கு வகைகள் இந்த மாதிரி உட்கொண்டுக்கிட்டு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த உடம்பு ஆற்றல் அந்த குளிர் நடுக்கம் இடுக்கம் எதுவும் வராமல் கொசு கிசு பாம்பு கீம்பு கடித்தாலும் அது பாம்பு செத்து போகும் அவங்கள கடிச்சா. அதுக்கு தக்கன எட்டிலெல்லாம் இருக்கு. வே பாம்பு கடிக்கலாம் விஷத்துக்கு எட்டி எட்டி மரம் இருக்கு பாருங்க, காஞ்சர மரம். காஞ்சர மரம் பொந்தில் பழைய புளியம்பழமாக இருக்கணும். நல்லா ஒரு பொந்தை ஓட்டையை போட்டுக்கிட்டு பழைய புளியம்பழத்தை கொண்டு போய் உள்ளே வச்சுடணும். உள்ளே வச்சுட்டு மறுபடியும் அந்த பட்டையெல்லாம் வச்சு நல்லா மூடி லாக் பண்ணிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. நாற்பத்தெட்டு நாள் எண்ணி நாற்பத்தெட்டு நாள் வச்சுட்டு அதை வந்து எடுக்கணும். மறுபடியும் எடுத்துகிட்டு இப்படி மிளகு பிரமாணம் இந்த அளவு எடுத்தோம். இந்த மாதிரி உருண்டை கொடுத்து ஒரு பாம்பு கடித்தவனுக்கு ஒரு ரெண்டு வேளை மூணு வேளை அது கொடுத்தோம்னா விஷமே நிற்காது, ஓடி போயிடும். விஷம் முறிஞ்சிடும். அப்போவே
என்ன அந்த மரத்தில் இருக்கிற கசப்பு தன்மை அந்த இதை எடுத்துக்குங்களா புளியோட.
புளியில் எடுத்துடும் எடுத்துடும். அப்போ அது மருந்தாகுது. அந்த புளியும் அந்த விஷமும் மருந்தாய் மாறும். அதான் செயற்கை கொடுத்துருக்கேன் பாருங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்கலை. அந்த சித்தர்கள் அற்புதத்தை செஞ்சு அந்த தெய்வத்துடைய பிரார்த்தத்தில் வந்துச்சு பூரா அந்த காலத்தில் புக்கில் இருந்த விஷயங்களை தான் இன்றைக்கி எடுக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடியிலிருந்து மாற்றப்பட்ட மொழிபெயர்க்கப்பட்ட மொழிய விஷயங்கள் தான் இன்றைக்கி மாந்திரியமாக உளவாகுது. நமக்கு அந்த சித்தர்கள் மகான்கள் கொடுத்த நம்ம பொக்கிஷத்தை நம்ம பாதுகாக்கிறோம். பாதுகாத்து நம்ம அதை நன்மைக்காக பயன்படுத்தும் பொழுது நம்ம குடும்பங்கள் தலையும். நான் சில சில விஷயங்கள்லாம் நான் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நிறையா வந்துச்சு எனக்கு.
ஆரம்பத்தில் கிடைக்கல, லட்ச ரூபா கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேன். சும்மா ஒருத்தன் வந்து தேவையில்லாமல் ஒரு வயசானவர், என் குருவாக இருக்கக்கூடிய என் தந்தையாகவும் சேசுராஸ் என்ற என் தந்தை, அவர் வந்து எனக்கு சில விஷயங்கள் பொற்கீசத்தை தூக்கி கொடுத்தார். இதை வச்சுக்க நீ நல்லா இருறான்னு சொல்லி. அவர் இத்தனைக்கும் அவர் ஒரு கிறிஸ்டினு, நான் ஒரு இந்து இருந்தும் அவன் பிள்ளைக்கு கொடுக்கல, பேரனுக்கு கொடுக்கல, யாரும் கொடுக்கல, எனக்கு தூக்கி கொடுத்தார். அது நமக்கு வந்து ஒரு மனதான அந்த தெய்வத்துடைய பிரார்த்தனை இருக்க கண்டு நமக்கு அந்த விஷயம் கிடச்சிச்சு. அதுலேருந்து நம்ம சில முயற்சிகள் நம்மளும் கடுமையாக முயற்சி பண்ணி அதிலேருந்து ஜெயிச்சு வரக்கூடிய அந்த வழிமுறைகளை கற்றுக்கிட்டு நம்ம இன்னைக்கு ஜெயிச்சு வந்திருக்கோம். அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு ஆளும் அந்த வழிமுறைகளை பாலைப்படுத்தி கண்டிப்பாக ஜெயிப்பீங்கன்னு நம்புறேன்.